வணக்கம், நான் Mahendran. இந்த வீடியோவில் யாருக்கெல்லாம் யூஎஸில் இருக்க கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கோ அவங்களுக்காக இந்த ஃபண்ட் யூஸ் ஆகும், இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ். இவங்க Edelweiss U S technology equity funds of fund. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஃபண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு ஃபண்டு யூஎஸில் இருக்க ஃபண்டில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபண்டு என்ன வச்சுருப்பாங்கன்னா அங்கே இருக்க யூஎஸில் இருக்கிற கம்பெனியில் ஷேர்ஸை வாங்கி வச்சு ஹோல்டு பண்ணுவாங்க. இப்போ நம்ம கொடுக்குற பணம் வந்து இன்டைரக்டாக நம்ம யூஎஸ் கம்பெனியை வாங்குறதுக்கு ஈக்குவல், ஓகேங்களா? இது வந்து மியூச்சுவல் ஃபண்டில் தான் நடக்கும். நீங்கள் டைரெக்டாக போய் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு ஏகப்பட்ட வேலைகள். ஆனால் இதில் வந்து நீங்கள் மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கனாலே உங்களால் யூஎஸில் இருக்க கம்பெனிஸை பை பண்ணுறதுக்கு ஈக்குவல். நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சு யூஎஸில் இருக்கிற கம்பெனியை பை பண்ண முடியாது. ஆனால் funds of fund, mutual fund மூலமாக நம்ம போனோம் அப்படின்னா நம்மளால் இது சாத்தியமாகும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யார் கொடுக்குறாருன்னா ஈடில்வைஸும் கொடுக்குறாங்க, Franklin U S opportunity equity active funds of ஃபண்டும் கொடுக்குறாங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈடில்வைஸில் மினிமம் எஸ்ஐபி ஹண்ட்ரட் ருபீஸ், அப்புறம் டெய்லி எஸ்ஐபியும் ஹண்ட்ரடு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா லம்சம் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஃப்ராங்க்லினில் five thousand S I P five hundred monthly S I P, minimum daily S I P பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ரிட்டனும் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எதுவுமே ஷார்ட் பீரியடில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அதை ஷார்ட் பீரியடில் பார்க்காதீங்க, லாங் பீரியடில் பாருங்கள், சரிங்களா? செவன் இயர்ஸில் ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் கொடுத்துருக்கு. ஃபைவ் இயர்ஸில் eighteen ten point eight, three இயர்ஸில் C A G R twenty six point two. ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸ் பார்ப்போம். டென் இயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா two ninety three absolute return வந்து கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் முன்னாடி ஒரு போட்டிருந்தோம்னா அது கிட்டத்தட்ட மூணு மடங்கு ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் யூஎஸில் இருக்க கம்பெனிஸ்லேயும் உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக இது பாசிபிள், சரிங்களா? மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் இருக்க என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த ஃபண்டெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சப்போர்ட் அண்ட் கைட்லைன்ஸ் நான் கொடுக்குறேன். என் மூலமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் நான் ப்ரொவைட் பண்ணுவேன். ரெகுலராக நம்ம ஃபண்டையும் மானிட்டர் பண்ணிவிட்டு ஃபண்ட் பர்ஃபார்மன்ஸும் எப்படி இருக்குது அப்படிங்கிற சப்போர்ட் அண்ட் கைட்லைன்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவேன், சரிங்களா? Thank you.